Bigg Shot ஆன்மீக நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நாம் தொடர்ந்து அறுபத்தி மூன்று நாயன்மாருடைய வாழ்க்கை வரலாறை சிந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் இன்றைக்கு கணநாத நாயனார் என்று சொல்லக்கூடிய மிகவும் அற்புதமான ஒரு நாயனாருடைய வாழ்க்கை வரலாறை சிந்திக்கவிருக்கின்றோம். கடற்காழி கணநாதன் அடியார்க்கும் அடியேன் என்று சுந்தரமூர்த்தி நாயனார் சுவாமிகளாலேயே பாராட்டப்பட்ட அற்புதமான நாயனார் இந்த நாயனார். இந்த நாயனார் சீர்காழியிலே மறையவர் குலத்திலே தோன்றிய ஒரு அற்புதமான நாயனார். இவர் தன்னுடைய வாழ்க்கையில சீர்காழியில் பிறந்ததையே ஒரு பெரும் பயனா கருதி வாழ்ந்தார். ஏன்னா சீர்காழிக்கு தோணிபுரம், பிரம்மபுரம், வேணுபுரம் இப்படி பல பெயர்கள் உண்டு. இந்த பல பெயர்களில தோணிபுரம் அப்படின்னு சொன்னா இந்த உலகமே அழிந்து, அந்த ஊழிக்காலங்கள்ல இந்த உலகமே அழிஞ்சிடுமா, அப்படி ஒரு நிலை ஏற்பட்டு இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை உயிர்களும் அழிந்தாலும் கூட சீர்காழி மட்டுமே ஒரு தோணி போல மிதக்கக்கூடிய ஒரு அருளை பெற்ற ஊர் சீர்காழி. அதனால அதற்கு தோணிபுரம்னு பேராம். அது மட்டும் இல்ல, ஞான சம்பந்த பெருமான் அவதரித்த திருத்தலம். எல்லாவற்றையும் தாண்டி அந்த ஊரிலே ஞான சம்பந்த பெருமானுக்கு உமையம்மையே வந்து ஞானபால் கொடுத்த அற்புத திருத்தலம். இப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய சாம்ராஜ்யம் கொண்ட இந்த ஊரிலே யாம் அவதரித்தோம் என்பதை ஒரு பெரும் பேறு என்று நினைத்து வாழ்ந்தவர் இந்த கணநாத நாயனார். இந்த கணநாத நாயனாருக்கு ஞான சம்பந்தர் மீது அதீத காதல். ஞான சம்பந்த பெருமான் எப்படி அழுந்தார்? இந்த உலக உயிர்களெல்லாம் உயும்படி அழுந்த காரணத்தினாலேயே உமையம்மை ஈஸ்வரரோடு காட்சி தந்து அவருக்கு ஞானப்பால் கொடுத்தது. ஞானப்பால் மட்டுமா கொடுத்தார்? அதோடு சேர்த்து சிவன் ஞானத்தையும் கொடுத்த காரணத்தினாலேயே இந்த ஞான சம்பந்த பிள்ளை தம்முடைய வாழ்நாளில் எத்தனையோ அற்புதங்களை செய்ததனாலேயே இந்த ஞான சம்பந்தர் மீது மிகுந்த ஈடுபாடு கொண்டு அங்கே இருக்கக்கூடிய தோணிபுரீஸ்வரராகிய எம்பெருமானை வழிபடுவார். அவரோடு சேர்த்து எப்படி சிவபெருமானை வழிபடுகிறாரோ அதை போலவே ஞான சம்பந்தரையும் வழிபடுவாராம். இப்படியே பல காலங்கள் கழியுது. எல்லா நாள்லையும் சிவ வழிபாடை செய்வார். சிவ வழிபாடை முடித்த பிறகு இங்கே வந்து ஞான சம்பந்த பெருமானை வழிபடுவார். இப்படி அடியாரையும் சிவபெருமானையும் சிவபெருமானையும் அடியாரையும் மாற்றி மாற்றி ஒரே மாதிரியாக பக்தி செலுத்தி அடியார் பெருமையை உலக அறிய செய்தவர் இந்த கணநாத நாயனார். இந்த கணநாத நாயனார் தம்முடைய வாழ்நாளுடைய இறுதி காலம் வரை சிவபெருமானோடு சேர்ந்து ஞான சம்பந்த பிள்ளையையும் வழிபட்டு விட்டு கைலைக்கு செல்கிறார். கைலை சென்ற பிறகு அங்கே பெருமான் காட்சி கொடுத்து தம்முடைய பூத கணங்களுக்கு நாதராக இவரை மாற்றி தந்து அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் வரிசையில் இவரையும் ஒரு நாயன்மாராக ஆக்கி கொடுத்திருக்கிறார் சிவபெருமான். இப்படிப்பட்ட அடியார் பெருமையை உணர்ந்த ஒரு நாயன்மாரை வழிபட்டு வாழ்க்கையில் எல்லா விதமான நலன்களையும் பெறும்படி ஆன்மீக அடியார்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். மீண்டும் ஒரு நாயன்மார் வாழ்க்கை வரலாற்றில் இணையும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது Bigg Shot ஆன்மீக சேனல். நன்றி, வணக்கம்.